அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2025 கார்த்திகை மாதம் பிறக்கப் போகுது. இந்த கார்த்திகை மாதத்தின் விசேஷமான விரதங்கள், சிறப்புகள், வழிபாடுகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். மேலும் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்க, நல்லது அத்துணையும் உங்கள் வீட்டை தேடி வர, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் நிம்மதியாக இருக்க, தினமும் நான் சொல்கிற இந்த அற்புதமான விஷயத்தை கார்த்திகை மாதம் முழுவதும் செய்யுங்க. நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். ஒரு அன்பு அறிவிப்பு. ஜனவரி மாதம் 4ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அற்புதமான சிவநாதம் என்ற நேரடி பயிற்சியை முதல் முறையாக அடியேன் நடத்தப் போகின்றேன். உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இங்கே கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சாதகமாக அமைய வரக்கூடிய அனைத்து சவால்களையும் நீங்கள் சிவத்தின் துணையோடு எதிர்கொள்ள, அதில் ஜெயிக்க உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். பெரிய கலச பூஜைகள் எதுவும் கிடையாது, விரதங்கள் எதுவும் கிடையாது, கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது, பிரம்மாண்டமான மந்திரங்கள் எதுவும் கிடையாது. ரொம்ப அற்புதமான சிவநாத பயிற்சி, நேரடி பயிற்சி, 3 மணி நேரம் நடக்கும் பயிற்சி. இந்த பயிற்சியில் உங்களுக்கு கலந்துக்க விருப்பம்னா மேலே டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சிவநாதம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். குடும்பத்தோடு வரதா இருந்தாலும் வரலாம், தனிநபர் வரதா இருந்தாலும் வரலாம். வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நேரடியாக ஸ்பரிச தீட்சை வழங்கப்படும். கார்த்திகை மாதம், கார் அப்படின்னா மேகம். கார்த்திகை மாதம் என்றால் மேகம் மழை பொழியும் மாதம். கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு நாளும் ரொம்ப விசேஷமான நாள் தான். கார்த்திகை முதல் நாள் என்பது முடவன் முழுக்கு அப்படிங்கிற காவிரியில் நீராடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் கார்த்திகை 1ஆம் நாள். அதே மாதிரி சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் 1ஆம் நாள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவது வழக்கம். கார்த்திகை மாதம் என்றாலே விளக்கேற்றும் மாதம் என்று அர்த்தம். ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் தான் நமது பாவங்களை போக்கும், முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரும் பரணி தீபம் ஏற்றக்கூடிய விசேஷமான நாள் வருது. அதே மாதிரி கார்த்திகை தீப திருநாள், கார்த்திகை பெண்களை வணங்கும் விதமாகவும் ஈசன் ஜோதி ரூபமாக காட்சி தந்த அற்புதமான நாளை போற்றும் விதமாகவும் இந்த கார்த்திகை தீபம் நமது இல்லத்தில் ஏற்றுவார்கள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உமா மகேஸ்வர விரதம், கணவன் மனைவி ஒற்றுமைக்காக உமா மகேஸ்வர விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை. அதை போல கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார விரதம் இருந்து ஈசனை வணங்க உகந்த நாளாக இருக்கின்றது. அதே போல கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை துவாதசி துளசி பூஜை செய்ய, பெருமாள் துளசியை மனம் செய்த அந்த அற்புதமான நாள் துளசி பூஜை செய்ய உகந்த நாளாக வருகின்றது. இப்படி கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமான மாதங்க, தவற விட்டுறக்கூடாது, தயாராகிக்கோங்க. நமது ஆனந்தொலி அறக்கட்டளை யூடியூப் சேனல்ல கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாத திங்கட்கிழமை, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி திதி வழிபாடுகள் அத்துணையும் தனித்தனி பதிவாக தரப்போறேன். பரணி தீபம் பற்றிய பதிவும் கார்த்திகை தீபம் பற்றிய பதிவும் உங்களுக்காக வழங்கப் போகின்றேன். இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்க, நம்ம குடும்பத்தை தேடி அனைத்து தெய்வ தேவதைகளும் ஓடி வர தினமும் நான் சொல்ற இந்த விஷயத்தை பண்ணுங்க. என்னன்னா, உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே இருபுறமும் தீபம் ஏற்றி வையுங்கள். மண் விளக்கு 2 வாங்கிக்கோங்க. அந்த 2 மண் விளக்கும் வாசலுக்கு வெளியே இருபுறமும் வைத்து நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். அந்த தீப எண்ணெய்க்கு இந்த கார்த்திகை மாத ஆஃபராக 5 லிட்டர் வாங்கக்கூடியவங்களுக்கு குரு பகவான் எந்திரம் பிராண பிரதர்சனம் செஞ்சு தருவேன். அதை பீரோவில் வச்சுக்கணும். 2 லிட்டர் வாங்குறவங்களுக்கு லிங்க விலாஸ் விபூதி, காயகல்ப விபூதி தருவேன். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எந்த முகவரிக்கு எத்தனை லிட்டர் அனுப்பணும்னு சொன்னீங்கன்னா தபால் மற்றும் பேக்கிங் செலவோட அமௌண்ட் சொல்றேன், சரிங்களா? அவ்வாறு கார்த்திகை மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது மாலை, முடிஞ்சா பிரம்ம முகூர்த்த நேரத்தை தீபம் ஏற்றுங்க, அல்லது மாலையில ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் இந்த தீபம் எரிந்தால் கூட போதும். ஒரு நாள் கூட தவறாமல் கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு பல அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். அன்பு சொந்தங்களே, சேனலை தொடர்ந்து பாருங்க. நிறைய விஷயங்கள் இந்த வருஷம் நம்ம சொல்லித்தர போறோம். வழிபாடு செய்யறதுக்குண்டான சூட்சமங்களையும் வழிபாடு செய்வதற்குண்டான மந்திரங்களையும் நம்ம கொடுக்க போறோம். எனவே Anandha Oli Foundation YouTube சேனலை தொடர்ந்து பாருங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு 2025 கார்த்திகை வழிபாட்டு குழு என்ற ஒரு அற்புதமான வழிபாட்டு குழுவை தொடங்க போகிறோம். இந்த குழு 17/11/2025 முதல் 15/12/2025 வரை செயல்படும். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் திருவண்ணாமலையில் வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள் தரும் அண்ணாமலையாருக்கு உங்க வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் சூட்சமத்தை தினமும் சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் தினமும் ஆடியோ மெசேஜ் வரும். எந்த நேரத்தில் தீபம் ஏற்றணும், எப்படி தீபம் ஏற்றணும், அண்ணாமலை ஆண்டவரினுடைய அருளை பெறும் தீப வழிபாட்டு சூட்சமத்தை தினமும் சொல்லித்தர போகின்றேன். மாதவிலக்கு சமயத்தில் என்ன பண்ணணும், தீட்டு சமயத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வழிகாட்டுவேன். இந்த குழுவிற்கு கட்டணம் 351 ரூபாய்.
டிஸ்பிளேல கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த கூகுள் பே நம்பருக்கு 351 ரூபாய் கார்த்திகை மாத வழிபாட்டு குழுவுக்கு கட்டணத்தை கட்டிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த குழுவோட லிங்க் கொடுப்பேன். கார்த்திகை மாதம் முழுவதும் அந்த குழு செயல்படும். வாருங்கள், அண்ணாமலையாரின் அருளை பெற. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.